ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு லாங் வீடியோ போட்டிருப்பேன். அதில் பார்ட் 1 போட்டிருப்பேன். blouse stitching உடைய பார்ட் 1 அதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் தான் மீதி உள்ளது இந்த வீடியோவில் இருக்கும். இது உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா போன வீடியோவில் பார்ட் 1ல் நம்ம பட்டி தைக்கிறது வரை பார்த்துருந்தோம். இதில் வந்து ஷோல்டரை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் உள்ள ஷோல்டர் ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரண்ட் சைடில் உள்ள ஹூக் பகுதியில் ஹைட்டு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி டாட் பிடிச்சதுக்கப்புறம். அதுக்கப்புறம் நம்ம பட்டி ஆல்ரெடி தச்சு வச்சுருப்போம் இல்லையா, அதை இதில் அப்படியே வச்சு ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி எதை வந்து ஃப்ரண்டில் வைக்கணும் எதை பேக்கில் வைக்கணும் அப்படின்றத பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்முடைய ஃப்ரண்டும் ஃப்ரண்ட் சைடையும் வந்து அதே மாதிரி வச்சுக்கலாம். பட்டியினுடைய ஃப்ரண்ட் சைடையும் கப் ஷேப்பினுடைய ஃப்ரண்ட் சைடையும் அதே மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் இதில் காமிக்கிற மாதிரி உள்பகுதி பட்டியினுடைய உள்பகுதியை இது மேலே வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிங்க. ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறம் ஹூக் வைக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு கிளாத்து வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். 2 பீஸ் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடுக்கும் ஹூக்குக்கு நமக்கு தேவை இல்லையா? ஒன்று வந்து வி ஷேப்புக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹூக் வைக்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வி ஷேப்புக்குள்ளது நமக்கு எந்த பக்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸினுடைய ரைட் சைடில் இருக்கும். அந்த we shape தையல் தான் இப்போ போட போகிறீங்க. We shape தைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உள் பக்கத்தில் வச்சு நம்ம அதை வந்து வெளிப்பக்கமாக திருப்ப போகிறோம். அதே மாதிரி அந்த சைடு உள்ள கொக்கி வைப்போம் இல்லையா, அந்த பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வச்சு நீங்கள் அந்த கிளாத்தை வந்து இதில் அப்படியே வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதை பக்கம் உள் பக்கமாக நீங்கள் அதை திருப்பி அடிச்சுக்கணும். திருப்பி 2 மடக்கு அதில் நீங்கள் மடக்கி அடிச்சுக்கணும். இதில் வந்து ஒரே மடக்கு தான் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே we shape தையல் போட்டுருவோம். பார்த்திங்க அப்படின்னா we shape தையல் போடுறதுக்கு முன்னாடி இந்த ஓரத்தில் இப்படி தைச்சிக்கலாம். We shape தையல் கொஞ்சம் பொறுமையாக தாங்க போடணும். நான் ஆல்ரெடி இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொறுமையாக தான் சொல்லியிருப்பேன். அப்படி நீங்கள் அந்த மேலே உள்ள அந்த இதை வந்து தூக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே தையல் போட்டுகிட்டே வரணும். அதுக்கப்புறம் வந்து எந்த இடத்துல நமக்கு தையல் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ப்ளவுஸை திருப்பிக்கோங்க. திருப்பிக்கிட்டு we shape இதே மாதிரி அழகாக போட்டுவாங்க. ஆரம்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் வராது, போக போக நீங்கள் தச்சு தச்சு பழக பழக உங்களுக்கு we shape நல்லா நீட்டாக அழகாகவே வந்துடும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எந்த இடத்துல நீங்கள் we shape தையல் போட போகிறீங்களோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு தைங்க. ஆல்ரெடி எனக்கு பழக்கம் இருக்குது அப்படின்றதுனால வந்து ரொம்ப நான் மார்க்லாம் பண்ணலை, உங்களுக்காக அந்த வீடியோக்காக நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ லாஸ்ட் வரைக்கும் தைச்சிட்டு சைடில் ஒரு தையல் அப்படியே போட்டு விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இப்போ வி ஷேப்பில் நமக்கு அந்த ஸ்டிச்சிங் போட்டு அழகாக ரெடி ஆகிட்டு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கொக்கி வைக்கக்கூடிய அந்த பகுதியை நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு மடக்கு நீங்கள் மடக்கிட்டு இன்னொரு மடக்கு அப்படியே திருப்பி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு அதில் அப்படியே நம்ம அந்த ஓரத்தில் கீழே தையல் போட்டு விட்டா அப்படியே சைடில் அப்படியே தையல் போட்டு விட்டுறலாம்.
அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேக் சைடில் உள்ள அந்த டாட் வந்து நம்ம இப்போ பிடிக்க போகிறோம். உங்களுடைய blouse வந்து கரெக்டாக இது மேலே இதே மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக வந்து எந்த இடத்துல உங்களுக்கு தையல் இருக்கோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து வந்து வெளிப்பகுதியில் வந்து ஒரு 1 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஹைட்டும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அதில் அப்படி தையல் போட்டு விட்ருங்க. டபுள் ஸ்டிச்சிங் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கைப்பகுதியை இதில் ஜாயின் பண்ண போகிறோம். கைப்பகுதியில் ஹைட்டு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணி தான் தைச்சிருப்போம். ஸோ ஹைட்டெல்லாம் நமக்கு சரியாகவே இருக்கும். அதை அப்படியே நம்ம ஆம் ஹோல் சைடு எல்லாமே வந்து அப்படியே ஃபுல்லாகவே வந்து கீழே வரைக்கும் நம்ம ஜாயின் பண்ணி விட போகிறோம் ஷோல்டர்லேருந்து. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் ஜாயின் பண்ணுறது இந்த ஷோல்டரில் தான் வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுவேன். ஷோல்டர்லேருந்து ஒரு பக்கம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரண்ட் சைடுக்குள்ளே தான் ஃப்ரண்ட் சைடை கரெக்டாக வச்சுக்கோங்க, மாற்றி தைச்சிடாதீங்க. ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம வந்து லைட்டாக வந்து உள் பக்கம் வந்து லைட்டாக ஒரு 1 இன்ச் அளவுக்கு கட்டிங் கொடுத்துருப்போம். அதை தான் வந்து ஃப்ரண்ட் சைடுக்குள்ளே வச்சு தைக்கணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த சைடு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுடலாம். ஹேண்டு பகுதியை டபுள் ஸ்டிச்சிங் இதுலேயும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கை ரெண்டுமே ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து அளவு மார்க் பண்ண போகிறோம். நம்ம வந்து எந்த இடத்துல வந்து தையல் போட போகிறோமோ உடம்புக்கு ஏற்ற மாதிரி அந்த அளவு மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதே மாதிரி அளவு ப்ளவுஸை இதே மாதிரி உங்களுடைய அந்த தச்ச blouse மேலே இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு எந்த இடத்துல தையல் இருக்கோ அதை கரெக்டாக ப்ளவுஸை வந்து இதே மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. தையல் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அடுத்து கைப்பகுதியை நான் எடுத்திருக்கேன். கைப்பகுதியிலுமே வந்து உங்களுக்கு நீங்கள் ரொம்பலாம் இழுத்துலாம் பிடிக்க வேணாம். கரெக்டாக அந்த கிளாத்தை அது மேலே வச்சுட்டு இப்படி இதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் சைடு நீங்கள் எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக ஷோல்டரில் இதே மாதிரி வச்சுக்கோங்க. அந்த ப்ளவுஸை ரொம்ப இழுக்க வேண்டாங்க. லைட்டாக வந்து லேசாக வந்து அந்த கிளாத்தை மட்டும் லேசாக கொஞ்சம் மட்டும் இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு இதே மாதிரி வந்து அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மார்க் பண்ணது எல்லாத்தையுமே நம்ம ஒரே இதாக ஜாயின் பண்ணி விட போகிறோம். ஸ்கேல் எதுவும் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஸ்கேல் வச்சு டேரெக்டாக நீங்கள் ஜாயின் பண்ணி விட்ருங்க. இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் நான் உங்களுக்கு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக இதே மாதிரி வந்து லைட்டாக வந்து சாக் பீஸ் வச்சு டாட் டாட்டாக வச்சு விட்ருக்கேன். ஈஸியாக மற்றவங்களுக்கு புரியும் அப்படின்றதுக்காக இது பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மார்க் பண்ண இடத்துல அப்படியே வந்து தையல் போட்டு விட்டுறலாம். அவ்வளோதாங்க. ரெண்டு சைடுமே வந்து நம்ம 3 3 தையல் போட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஒரு 2 ஸ்டிச்சிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம நெக்கு பகுதிக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணலாம் அப்படின்ற வீடியோ நான் போட்டிருப்பேன். அதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கிராஸ் பீஸ் கட் பண்ண தெரியாதவங்க அதை ஃபஸ்ட்டு பழகிட்டிங்க அப்படின்னா கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் கட் பண்ண மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. நமக்கு இந்த கிளாத்தும் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம அதை அப்படியே நெக்கில் வச்சு ஜாயின் பண்ணிடலாம் ப்ளவுஸில். இப்போ நெக்கில் பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்பக்கத்தில் தான் நீங்கள் இதே மாதிரி வைக்க போகிறீங்க. நீங்கள் தையல் போட்ட அந்த கிளாத்து வந்து அதே மாதிரி இது மாதிரி மேலே இருக்கணும், ப்ளவுஸில் மேல் பகுதியில் இருக்கணும். வச்சு ஃபுல்லாக வந்து இதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து ரெண்டு சைடுமே விட்டுக்கோங்க. அதை வந்து உள் பக்கமாக அப்படியே மடக்கிட்டு இது மாதிரி ஒரு திருப்பு திருப்பி அதுக்கு மேலே ஒரு தையல் போட்டுடலாம் நம்ம. அது மேலே தையல் போடுறதுனா கீழ் பகுதியில் போட்டுக்கோங்க. அந்த மடக்கியிருப்பீங்க இல்லையா, அதில் வந்து கீழ் பக்கத்தில் இது மாதிரி ஃபுல்லாக தையல் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, கீழே ஃபுல்லாக தையல் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு தேவை அப்படின்னா மேலே வந்து ஒரு நீட்டாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. இல்லை இதே எனக்கு ஓகே தான் அப்படின்னா அதோடையும் நீங்கள் விட்டுறலாம்.
நம்ம blouse இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய stitching videos எல்லாம் இருக்குது, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.